கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோபு இருபத்தெட்டு இருபத்தெட்டு சொல்லுகிறது, மனுஷனை நோக்கி ஏதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உண்மையான ஞானம் மனித அறிவில் இல்லைங்க, அது தேவனிடத்திலிருந்து வர வேண்டும். மனுஷன் எவ்வளவு தேடினாலும் தான் பெற்ற கற்ற அறிவினால உண்மையான ஞானத்தை கண்டுபிடிக்கவே முடியல. இந்த காலகட்டத்தில் அறிவியல் ரீதியாக நாம் முன்னேற்ற பாதையில் கடந்து கொண்டிருக்கிறோம். ஏஐ வந்துருச்சு, அறிவியலில் முன்னேற்றம் இருக்கிறது, மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம், இணையதள ரீதியாக அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம், கல்வியில் மேம்பட்டு காணப்படுகிறோம், கணினி அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அறிவினால ஒரு மனிதன் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு வெளியே வர முடியாதுங்க. ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய அறிவுக்கும் மனுஷனால படித்து கற்கின்ற அறிவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பொத்திபாரின் மனைவியை நாம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இந்த பொத்திபாரின் மனைவி பாவம் செய்ய தூண்டின போது தேவ மனுஷன் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வதோ என்று சொல்லி உதறி தள்ளிவிட்டு அவன் இடத்தை விட்டு ஓடி போனாங்க. இது தேவனுடைய ஞானம். ஹல்லேலூயா. தேவன் ஞானத்தை கொடுத்தா அவன் பாவத்துக்கு விலகி ஓடுவான். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் கூட தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்பொழுது ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அசுத்தமானதை தேடி நாம் ஓட மாட்டோங்க. ஹல்லேலூயா. நம்ம தாறுமாறாய் நடக்க மாட்டோங்க, பாவத்தை விட்டு விலகி ஓடுவோம். இதுதான் பரத்திலிருந்து வருகிற ஞானம். ஹல்லேலூயா. தேவன் தரும் ஞானம் உணர்வுகளுடன் சம்பந்தப்பட்டது அல்ல, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. பிரியமானவர்களே, நம் நடைகளை அது உறுதிப்படுத்துமா. ஹல்லேலூயா. தேவனை ஆழமாய் அறியும் பொழுதுதான் உண்மையான ஞானத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, இவ்வுலக ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உலக ஞானம் அவருக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் சர்வ ஞானி. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ ஞானி. ஞானிகளை வெட்கப்படுத்தவே அவர் உலகத்தில் பைத்தியங்களை தெரிந்து கொண்டாராம். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நிந்திக்கப்படுறீங்களா? நீங்க கஷ்டமான பாதையில நடந்து கொண்டிருக்கீங்களா? நீங்க செய்யறது எல்லாமே ஃபெயிலியரா இருக்குதா? உங்களை எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்துறாங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை பைத்தியக்காரன் சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. உங்களுடைய கிரியைக்கு தக்க பலனை ஆண்டவர் விரைவில் கொடுப்பார். பெரியமான, நீங்க பயப்பட வேண்டாம். பெற்றோருக்கு பயப்படுகிற குழந்தை தப்பு செய்ய முற்படும் பொழுது அப்பா அம்மா அடிப்பாங்கன்னு தெரிஞ்சு என்ன பண்ணும்? அந்த தப்பு செய்ய அதை அஞ்சு பின்வாங்கும். இதுதான் ஞானங்க. ஹல்லேலூயா. இதுதான் புத்தி. அப்போ ஒரு மனுஷனுக்கே நாம் பயப்படும் பொழுது கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை நம்முடைய உள்ளத்துல புகுத்திக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய ஞானம் வெளிப்படும். ஹல்லேலூயா. தானியேல் ராஜா பாருங்க, உண்ண அந்த உணவை கூட அவர் எடுக்கவே இல்லைங்க. அவர் அதை உதறி தள்ளிவிட்டார் என்று பார்க்கிறோம். அவர் சாப்பிடவே இல்லை ராஜா கொடுத்த உணவை. அதுதான் தேவனுடைய ஞானம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அது தேவனுக்கு பிரியமில்லை என்று நினைத்து அதை புத்தி ஞானத்தை தேவன் அவனுக்கு அந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறார். அவன் தேவனுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் பயந்து நடந்தார். அதனால தேவ ஞானம் இடத்தில் வெளிப்பட்டது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்து சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய வசனம் அந்த தெளிவு இருந்தா போதுங்க, கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவார். கர்த்தருடைய ஞானம் வெளிப்படும். ஒரு கப்பல் இரவிலே செல்ல வேண்டும் என்றால் அதற்கு கலங்கரை விளக்கம், அந்த லைட் ஹவுஸ் ரொம்ப முக்கியமானது. அந்த லைட் வெளிச்சத்தில் தான் அந்த கப்பல் அதை நோக்கி அது கரைக்கு பிரயாணம் செல்லும். ஹல்லேலூயா. அப்ப அந்த லைட் இல்லைன்னா அந்த கப்பலால அந்த கரை ஏற முடியாது பிரியமானவர்களே. அந்த விளக்கை பின்பற்றி சென்றால் தான் அது பாதுகாப்பாய் சென்று கரை சேர முடியும். பாதை மாறினால் பாறைகளே மோதி விபத்துகள் ஏற்படும் பிரியமானவர்களே. அப்படிதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் லைட் ஹவுஸ் போன்றது. நம்மை வழிவிலகாமல் முடிவு பரியந்தும் அது நடத்தும், ஞானத்தை கொடுக்கும், புத்தியை புகட்டும், பாதையை காட்டும், முடிவு பரியந்தும் உங்களை நடத்துங்க. தெய்வ பயத்தோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடங்க. பொல்லாப்பை விட்டு விலக ஓடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.